வணக்கம் நண்பர்களே, சற்று முன் வந்த வனத்துறை வேலைவாய்ப்பு 2024 டெக்னாலஜி அசிஸ்டன்ட் பிளாகிஸ்ட்டு தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எனி டிகிரி எம்எஸ்சி, அப்புறம் சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 30 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துருக்க அந்த பெல் பட்டனை கிளிக். நண்பர்களே, இந்த வீடியோக்கில் நம்ம வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இங்கே தெளிவாக கொடுத்துருப்போம். ஜாப் வந்து என்ன கேட்டகரி, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒன் டைம் வந்து நம்ம சைட்டை கிளிக் பண்ணி விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே வந்தீங்கன்னா ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் டவுன்லோட் பண்ண இருந்துச்சுன்னா நம்ம அது இங்கே தான் கொடுத்துருப்போம். ஒருவேளை நீங்கள் வந்து பாதியிலே பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் கிடைக்காது. அதனால் வந்து ஃபுல்லாக வந்துட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே அட்ரஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த எந்த இடத்துல ஜாப் இருக்குது அதோட அட்ரஸ் நம்ம வந்து ஃபார்ம் இங்கே ஃபில்அப் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற அட்ரஸ் இங்கே தான் கொடுத்துருக்கோம். கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் ஹியர்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணியாச்சுன்னா ஒன் கிளிக்கில் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்லேருந்து அறிவிச்ச அந்த ஃபார்ம் இங்கே கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு அதை நீங்கள் அப்படியே கீழே போனீங்கன்னா ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அதுலேயும் நம்ம அவங்க என்னென்ன தெளிவாக என்னென்ன கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க, உங்கள்கிட்ட வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க. ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அவங்க அந்த அட்ரஸ் நம்ம இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய இதை வந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க. ஸோ மறக்காமல் இவங்க கேட்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அனுப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.